வணக்கம். இன்னைக்கு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறதுனால ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதி நீங்க பிறந்த நட்சத்திரமா, புதன்கிழமை பிறந்தவரா, மிதுனம் அல்லது கன்னி உங்க ராசியா, ஐந்து அல்லது பதினான்கு அல்லது இருபத்தி மூணு இங்கிலீஷ் தேதிகளில் பிறந்தவரா, கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. அதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அனுபவத்தில் பார்ப்பீங்க. எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். சில ராசிகளுக்கு ஏற்கனவே சொன்னதே திரும்ப வருது அப்படின்னு பயந்துக்காதீங்க. அதுல ஒரு தப்பும் கிடையாது. அன்னைக்கு சொன்னதே தானே இன்னைக்கு சொல்றாரு, அன்னைக்கும் நாள் நல்லா இருந்துச்சு இன்னைக்கும் நாள் நல்லா இருக்குன்னா அதே தான் சொல்றோம். அன்னைக்கும் நாள் நல்லா இல்லை இன்னைக்கும் நாள் நல்லா இல்லைன்னா அதே பரிகாரம் தான். ஞாபகம் வச்சுக்கோ. எப்படி இருக்க போகிறது இன்னைக்கு? நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை பத்தரை டு பன்னெண்டு. இப்ப பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களை, சந்திராசிரமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமியை நினைக்கணும். ஓம் சௌமியனே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். சௌமியன்னா என்ன? நல்லவன் அர்த்தம். வியாச மாமுனிவர் புதன் பகவானை வழிபடுறார். பிரியங்கு கலிகாசியாமம் ரூபேனாப் திரமம் புதம் சௌமியம் சௌமியம் குணாபேதம் தம் புதம் பிரணமாமியகம் அப்படின்ட்டு. எனவே சௌமியன் புதனை குறிக்கிற ஒரு மந்திரம், அதை சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். அஸ்வினி பரணி கிருத்திகை மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை, நிதானம். நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க, உங்க புத்தி சரியா வேலை செய்யாது. எனவே கவனம். என்னங்க அப்படி என்னங்க அப்படி அப்படின்னா அது அப்படிதான். ஏன்னா சந்திராஷ்டமத்துல வந்து நீங்க தெளிவா சிந்திக்க மாட்டீங்க. இப்ப பெரிய பெரிய சிந்தனையாளர்கள், கடவுளை நம்பாதவர்கள் கூட அந்த நேரத்தில் அப்படி முடிவு எடுத்திருக்க கூடாது, இந்த நேரத்தில் இப்படி முடிவு எடுத்திருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள்ங்க. எனவே சந்திராஷ்டமத்துல தான் அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை இல்லாம கூட இருந்திருக்கலாம், ஆனா அதான் நடந்திருக்கும் இல்லைங்களா? அதனால தானே வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய புத்திசாலிகள் கூட தோற்று போகிறார்கள். சச்சின் டெண்டுல்கர் கூட ஜீரோ அடிக்கிறார் சில நேரங்கள்ல. விராட் கோலி கூட பத்து ரன்ல அவுட் ஆயிடுறாரு. இப்படியெல்லாம் இருக்குல்ல. எனவே சந்திராஷ்டமம்னா கவனமா இருந்துக்கணும், அவ்வளவுதான். முக்கியமான வேலைகள் எதையும் இன்னைக்கு செய்யக்கூடாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் கிடையாது.
ரிஷபராசிக்கார நேயர்களே, அசட்டு தைரியத்தினால தப்பா முடிவெடுப்பீங்க. தேவையற்ற வீம்பு, தேவையற்ற சப்பை கட்டு, தேவையற்ற பிடிவாதம், இதுதான் உங்களுடைய பலன் இன்னைக்கு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? மூணு நட்சத்திரக்காரர்களும் என்ன சொல்லுது ஜோதிடம்? வழிபாடு, கோயில் வழிபாடு. பிடிச்ச சாமிக்கு கோயில்ல போய் எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமியை நினைங்க. ஓம் தாராதேவியை போற்றி. இது கடுமையான கவசமா இருந்து உங்களை பாதுகாக்கும். அதான் நிச்சயமாக. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. நிதானம் முக்கியம், கவனம். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை வடக்கு தெற்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களோட பலம் என்ன? அதை பலம்னு கூட சொல்ல முடியாது. உங்களுடைய பலவீனமே பலமாகவும் பலமே பலவீனமாகவும் மாறக்கூடியதான் கிரக நிலைகளினோட அடிப்படை. அதாவது இன்னைக்கு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், இன்னைக்கு உங்களோட பொறுமை ஜெயிக்கும், இன்னைக்கு உங்களுடைய நிதானம் வெற்றி பெறும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கலான நாளாக இருக்கும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு. கிரக நிலைகள் நல்லா இருந்தால்தான் நம்மளோட குணம் ஜெயிக்கும், இல்லைன்னா சிறப்பா இருக்காது. இன்னைக்கு நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். சப்போஸ் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையினுடைய விளைவு நல்லதா இருக்கும். மனதிற்கினிய சம்பவம், உயர்வு, முன்னேற்றம் எல்லாம் கிடைக்கும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை வடக்கு மேற்கு, நிறம் மஞ்சள் பச்சை. கடகராசிக்கார நேயர்களை, உங்களுடைய மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம் ஞாபக சக்தி. ஏன் பலம் தானே அது, ஏன் பலவீனம்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? சிலதை மறக்க முடியல, ஞாபகமா இருக்குதுன்னா அது பலவீனம் ஆயிடுது இல்லை. எனவே ஞாபக சக்தி, பேச்சு சாமர்த்தியம், புத்தி கூர்மை, இது மூன்றும் உங்களுடைய மிகப்பெரிய பலம். அது இன்றைக்கு ஜெயிக்கும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால நல்ல மாற்றம் இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய பொறுமைக்கும் நிதானத்திற்கும் வெற்றி கிடைக்கும். கலக்குறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி.
இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். உங்களுடைய குணம் என்ன? தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு. அதுவே அளவுக்கு மீறி போச்சுன்னா பலவீனம். அதனால இன்னைக்கு தேவையற்ற வம்பு வழக்குகளில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மந்திரம் சொன்னா தப்பிச்சுக்கலாம். கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. கோயிலில் எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. தேவையற்ற குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சலனம் சபலம் எல்லாம் இருக்கு. அதுவா வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கோங்க. ஓம் சக்கரத்தாழ்வாரே போற்றி, ஓம் சாரங்கமே போற்றி. இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும். தேவையற்ற வம்புகளிலிருந்து உங்களை கவசமாய் இருந்து பாதுகாக்கும். இதை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, அனுபவத்துல பார்ப்பீங்க. ஆமா, பிரார்த்தனையினுடைய பலம், பிரார்த்தனை என்பது மிகவும் பலமானதுன்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. மதிப்பிற்குரிய எழுத்து சித்தர் பாலகுமாரன் சொல்லியிருக்கிறார். எண்ணிய எண்ணியாங் எய்துவர் திண்ணியர் என்றெல்லாம் நீங்கள் திருக்குறளிலே படித்திருப்பீர்கள். வலுவான எண்ணம் உங்களை திடமானவராக ஆக்கும். எனவே நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. ஆமா. அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசியார் நேயர்களை, எவ்வளவு வெற்றி வந்தாலும் அதுல ஒரு குறைய நீங்களாவே கண்டுபிடிச்சு நிம்மதியை குறைச்சிக்கிற இயல்பு உங்க இயல்பு. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்காது. பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகலான நாள், நிம்மதியான நாள். உங்களோட வெளிப்படையான பேச்சுக்கு மரியாதை கூடும். உங்களாலே பண உதவி பெற்றவர்கள் நன்றியோடு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அதிகமாக பண உதவி செய்கிற ராசி எது? உங்க ராசி தான். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதம், நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை கலக்கிறீங்க, பிரமாதம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம் எல்லாம் இருக்கு. அதனால நல்ல மாற்றம் இருக்கும். வழக்கமான உள்பயம் இருக்காது. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க, கலகுறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள்.
தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, கலகுறீங்க, சந்தோஷம், பிரமாதமான வாழ்க்கை, முன்கோபம் கிடையாது, சாந்தமான புத்தி, அமைதியான மனசு, நிறைவான மன ஓட்டங்கள் நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எழுத்தாளர் ஜெயமோகன் புஸ்தகத்தை படிச்சா ஒரு நிம்மதி வரும்னு சொல்லுவாங்க, ஒரு நிதானம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நிதானமும் நிம்மதியும் வரும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம். உங்களோட நிதானம், அதே சமயத்துல பிடிவாதம், விடாமுயற்சி ஜெயிக்கும். அவிட்டத்துக்கும் சரி, திருவோணத்துக்கும் சரி, உத்திராடத்துக்கும் சரி, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். நல்லது நடக்கும், நடக்கிறது நல்லது. ஆமாங்க, நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணு நடக்கலைன்னா அப்படின்னா நல்ல நாள் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. அதன் மூலமா ஒரு நல்ல விளைவு பின்னாடி நடக்கும். இந்த மாதிரி எத்தனையோ உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே கடவுளோட செயல்பாடு யாருக்கு தெரியும்? தெரியாது. மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் காசர்கோடுன்னு கேரளாவில் ஒரு பிஎஸ்என்எல்ல ஒரு சாதாரண ஊழியராக இருந்தார். இன்னைக்கு அவர் தான் சர்க்காருக்கு வசனம், இந்தியன் டூ பாயிண்ட் ஓ வசனம். எனவே வாழ்க்கை யாரை எங்க தூக்கி வைக்குங்கிறது நமக்கு தெரியாது. எனவே இன்று உங்களுக்கு வழிபாடு முக்கியம். கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, அது இன்னும் நல்லது உங்களுக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒன்று நடக்கலைன்னா அதுக்காக கவலைப்படாதீங்க. நல்ல நாள்னு சொன்னாரே, நல்லது நடக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. நீ உங்களால நல்லது எது கெட்டது எதுன்னு பகுத்தறிவெல்லாம் முடியாது. எனவே பிரமாதமான நாள் இன்னைக்கு. அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, கலக்குறீங்க, சந்தோஷம், நிதானம் இருக்கு, புத்திகூர்மை இருக்கு, பேச்சு சாமர்த்தியம் இருக்கு. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்குறீங்க, வெற்றி உங்களுக்கு. எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். அதான் அதான் சிறப்பு. எனவே பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். எதன் மூலமாக எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கே எதிலே முடியும், இதுதான் பயணம், இதுதான் பாதை, யாருக்கும் தெரியாதும்பாரு கவியரசர் கண்ணதாசன். எனவே நீங்க எதிர்பார்த்தது மாதிரி இன்னைக்கு நடக்காட்டி கூட, நீங்க எதிர்பாராதது நடந்தா கூட அதன் விளைவு உங்களுக்கு நல்லதாக இருக்கும், அது பின்னாடி தெரிய வரும். எனவே நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மீனராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம் இன்றைக்கு சந்திராஷ்டமம் முடியுது. ஆனா இன்னைக்கு இருக்கு. அசைவ உணவு கூடாது. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதணும், அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் ஞானதேவியே போற்றி, ஓம் கானதேவியே போற்றி, கானதேவி ஞானதேவி. இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய உலகில் பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. ஆனா இன்னையோட சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. எங்க காலையில முடியுதா மத்தியானம் முடியுதான்னு கேட்காதீங்க. ஏன்னா நாங்க அதை சொல்லி சில பேர் என்ன பண்றாங்க, அதற்கான சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ராத்திரி வரைக்கும் இருக்கும். காலையில முடிஞ்சிட்டா கூட இவங்க காலையில முடிஞ்சுன்னா மத்தியானம் வேற நல்ல வேலை செய்யலாம்னா அதுல பிரச்சனை வந்துடும். எனவே இன்னைக்கு முழுக்கவே நிதானமா இருக்கு. ஆமா, அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை பத்தரை டு பன்னெண்டு. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழரை. மிதுனம் கன்னிராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மரகத மோதிரம் போடுறது நல்லது. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே மிதுனமா இருந்தாலோ, மிதுனம் விருச்சிகமா இருந்தாலோ, கன்னி மீனமா இருந்தாலோ, மேஷமா இருந்தாலோ கூட ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. மாணவமணிகளை, சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில இன்னைக்கு எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துனா நல்லது. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்ல மாற்றம் இருக்கும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.